வணக்கம் நான் காம்கேர் கே புவனேஸ்வரி காம்கேர் சாப்ட்வேர் என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர் அறம் வளர்ப்போம் என்பது ஒரு இது அற தொகுப்பு உலகிலேயே முதன் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே ஆத்திச்சுடியில் அறம் ஒரு வரியிலும் திருக்குறளில் இரண்டு வரிகளிலும் நாளடியாரில் நான்கு வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது அதுபோல அறம் வளர்ப்பம் என்ற இந்த அறநூலில் அறம் மூன்று வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்பம் என்ற நூலின் ஏஐ வடிவம் தான் இந்த வீடியோ தொகுப்பு இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் ஏஐ அவத்தார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன் உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறமளர்ப்போம் என்ற இந்த படைப்பு தான் உலகிலேயே முதல் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல் இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு ஏஐ தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம் இந்த வீடியோவில் ஈடுபாடு என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது ஈடுபாடு செயல்திறனை அதிகரிக்கும் ஆக்க சக்தியை கொடுக்கும் புத்துணர்வுடன் செயல்பட வைக்கும் ஈடுபாடு செயல்திறனை அதிகரிக்கும் ஆக்க சக்தியை கொடுக்கும் புத்துணர்வுடன் செயல்பட வைக்கும் ஒரு வேலையை ஈடுபாட்டுடன் செய்யும் போது அது நாம் செய்கின்ற பணியை முழுமையாக செய்ய வைக்கும் செய்யும் செயல்களில் நாம் காட்டும் ஈடுபாடு நம் ஆக்க சக்தியை அதிகரிக்கும் நாள் முழுவதும் புத்துணர்வுடன் செயல்படுவதற்கு எல்லா விஷயங்களிலும் முழு ஈடுபாட்டுடன் இருப்பது ஒன்றே வழியாகும் அறம் வளர்ப்போம் வாயிலாக இந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் காம்கேர் சாப்ட்வேர் நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே புவனேஸ்வரி